பாபர் கோவிலை இடித்து கட்டினார் என்று வதந்தியை பரப்புவதன் மூலம் மக்களிடத்தில் பிளவுகளை உண்டாக்கி அதன் மூலம் ஆதாயம் தேடுவதற்கும் இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசலை இடிப்பதற்கும் இன்றைக்கு பாசிச கும்பல் தயாராகிவிட்டது. எங்களுடைய பள்ளிவாசலை காக்க வேண்டும், எங்களுடைய பள்ளிவாசல் நிரந்தரமானது என்று கருத்தை சொல்ல வேண்டும் என சென்றவர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ள சம்பல் என்கின்ற நகரில் சுமார் 500 ஆண்டுகால பழமையான பள்ளிவாசல் இருந்து கொண்டிருக்கிறது. சாஹி ஜமா மசூதி என்கின்ற இந்த பள்ளிவாசல் பல நூறு ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பள்ளிவாசல் ஏற்கனவே கோவில் இருந்த இடத்தை இடித்து கட்டப்பட்டதாக விஷ்ணு சங்கர் செயின் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் வழக்கை மாவட்ட நீதிமன்றத்தில் தொடுக்கிறார். யார் இந்த விஷ்ணு சங்கர் செயின் என்று சொன்னால், சில மாதங்களுக்கு முன்பு வாரணாசியில் அங்கு இருக்கக்கூடிய ஞானவாபி பள்ளிவாசலில் கோயில் இருந்தது என கூறி வழக்கு தொடர்ந்த நபர் தான் இந்த நபர். இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், நவம்பர் 19ஆம் தேதி சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றத்தில் இந்த சாஹி ஜமா பள்ளிவாசலுக்கு எதிராக ஒரு வழக்கை தொடுக்கிறார். எங்களுடைய கோயில் இடிக்கப்பட்டுத்தான் இங்கு பள்ளிவாசல் பாபரால் கட்டப்பட்டது என்ற ஒரு காரணத்தை வைத்து இவர் வழக்கை தொடுக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆதித் என்பவர் ஒரு வாரத்திற்குள் அங்கு ஆய்வு செய்து அந்த ஆய்வுக்குழு தனக்கு அறிக்கையை வழங்க வேண்டும் என்று ஒரு நபர் நீதிபதி கொண்ட ஒரு கமிஷனுக்கு அவர் ஆணையிடுகின்றார். அவர்கள் அந்த பள்ளிவாசலை ஆய்வு செய்ய செல்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய ஏராளமான இஸ்லாமியர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். நாங்கள் பல நூறு ஆண்டுகளாக இங்கு வணக்க வழிபாடுகள் செய்து வருகின்றோம், இது எங்களுடைய ஆலயம், இந்த பள்ளிவாசலில் ஆய்வு என்ற பெயரில் நீங்கள் பள்ளிவாசலை அபகரிப்பதற்கு முயற்சி செய்கின்றீர்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை நீங்கள் மீறுகிறீர்கள் என்கின்ற வகையில் தங்களுடைய கடுமையான எதிர்ப்புகளை அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த எதிர்ப்பு கலவரமாக மாறுகிறது. அந்த மக்களை அடித்து துரத்துவதற்கு காவல்துறை மிக கடுமையான சட்டத்தை, வழிமுறையை கையில் எடுக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை சுட்டு விரட்டக்கூடிய நிகழ்வுகளை அன்றைக்கு காவல்துறை எடுக்கிறது. அதன் விளைவாக என்ன ஆனது என்று சொன்னால், 4 அப்பாவி இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். பிலால் என்கின்ற நபரும், நயீம் என்கின்ற நபரும், கைபு என்கின்ற நபர்களும் காவல்துறையின் துப்பாக்கி சூட்டிற்கு பலியாகி இருக்கிறார்கள். தங்களுடைய வணக்க வழிபாட்டு தலங்களை உரிமையை கோரக்கூடிய அந்த மக்கள் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து தங்களுடைய எதிர்ப்பை ஜனநாயக ரீதியாக அவர்கள் எதிர்க்கக்கூடிய அந்த தருணத்தில் காவல்துறை துப்பாக்கியால் சுட்டு 4 நபர்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது என்று சொன்னால் உத்தரப்பிரதேச அரசாங்கம் எந்த அளவிற்கு இஸ்லாமியர்கள் மீது அடக்குமுறையை செலுத்துகிறது என்பதை நம்மால் அறிய முடிகிறது. தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை அடக்குவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய உத்தரப்பிரதேச அரசு இந்த பள்ளிவாசல் பிரச்சனையில் சுமூகமாக பேசி தீர்வு கண்டிருக்க முடியும். அந்த ஊராரோடு சுமூகமாக ஒரு நட்புறவை ஏற்படுத்தி ஒரு பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி அதன் பிறகு இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது மக்கள் எதிர்ப்பார்கள். அந்த எதிர்ப்பு வரும் பொழுது தங்களுடைய அடக்குமுறையை காட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இவர்கள் செயல்பட்டதாகத்தான் இப்போது உள்ள நிகழ்வுகள் தெரிவிக்கின்றன. அந்த இறந்த நபர்கள் அப்பாவிகள், தங்களுடைய பள்ளிவாசல்களை ஆய்வு செய்ய வந்திருக்கிறார்களே, பாபர் மசூதி போல இதையும் இடித்து விடுவார்களோ என்கின்ற ஒரு அச்ச உணர்வோடு கூடியிருந்த மக்களிடத்தில் காவல்துறை அதிகாரிகளோ அல்லது மாவட்ட ஆட்சியரோ பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வு கண்டிருக்கலாம். ஆனால் அங்கு கலவரம் ஏற்பட்டு அந்த கலவரத்தின் மூலம் 4 நபர்கள் அப்பாவி உயிர்கள் இன்று சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அங்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசு எந்த அளவிற்கு செயல்படுகிறது என்பதை நடுநிலையான மக்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு மாவட்ட நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்யா என்கின்ற நீதிபதி ஒரு வாரத்திற்குள் அந்த பள்ளிவாசலில் ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என கட்டளையிட்டு இருக்கின்றார். நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டும். ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டது என்று சொன்னால் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். தீர்ப்புகள் என்பது மக்களுக்காகத்தான். அந்த தீர்ப்புகளை நம்பித்தான், நீதியை நம்பித்தான் இன்றைக்கு கோடான கோடி மக்கள் காத்திருக்கிறார்கள், நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அப்ப 1991 வழிபாட்டு தல சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், 1947 ஆகஸ்ட் 15 அதற்கு முன்பு பள்ளிவாசல்களோ இந்துக்கள் ஆலயங்களோ கிறிஸ்தவ ஆலயங்களோ என்ன நிலையில் இருக்கிறதோ அதே நிலைதான் நீடிக்க வேண்டும். இது பாபர் மற்றும் அயோத்தி பிரச்சனைக்கு பொருந்தாது என்கின்ற ஒரு காரணத்தை வைத்துத்தான் இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அப்படி நிறைவேற்றப்பட்ட சட்டம் இன்றைக்கு நீதிபதிகளால் அங்கீகாரம் கொடுக்கப்படாத ஒரு நிலை இருக்கிறது என்பதை நாம் சொல்லவில்லை. அலகாபாத் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவர் கோவிந்த் மாத்தூர் அவர் சொல்கின்றார், நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது என்று சொன்னால் அந்த சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள் நீதிபதிகள்.
அப்போ 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தல சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் 1947க்கு பிறகு பழைய ஆலயங்களையோ பள்ளிவாசல்களையோ தேவாலயங்களையோ திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு தொடர்ந்தவர்களுடைய அந்த மனுவை உடனடியாக ரத்து செய்யலாம். அந்த மனுவை ஏற்பதற்கு நீதிமன்ற விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்யலாம் என்று அந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் அதை மதிக்காமல் அதற்கு முன்னுரிமை கொடுக்காமல் நீதிபதிகள் தீர்ப்பு வழங்குவது வருத்தத்தக்கதாக இருக்கிறது என்று நீதிபதி கோவிந்த் மாத்தூர் அவர்கள் தெரிவித்திருப்பது இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதே போல பிரபல வழக்கறிஞர் சியூ சிங் அவர்கள் சொல்கின்றார், வாரணாசியில் ஞானபாவி பள்ளிவாசல் பிரச்சினை தொடர்பாக வழக்குகள் தொடரப்பட்ட பொழுதும் மதுரா ஈத்கா பள்ளிவாசல் தொடர்பாக பாசிச கும்பல் வழக்கு தொடரப்பட்ட பொழுதும் அவர் சொல்கின்றார், 1991 வழிபாட்டு தல சட்டத்தின்படி இவர்கள் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்ய வேண்டும். இப்படி தள்ளுபடி செய்யவில்லை என்று சொன்னால் வரிசையாக 3000க்கும் மேற்பட்ட வழக்குகள் இதுபோல காரணம் காட்டி வழக்குகள் தொடரப்படும் என்கின்ற ஒரு முன்னெச்சரிக்கையும் அவர் அன்றைக்கு செய்தார். அதுதான் இன்றைக்கு நடைமுறையில் வந்திருக்கிறது. வாரணாசியை கையில் எடுத்தவர்கள், அதே போல மதுராவை கையில் எடுத்தவர்கள் ஞானபாவி பள்ளிவாசலை இடித்துவிட வேண்டும், அதே போல மதுராவில் இருக்கக்கூடிய ஈத்கா பள்ளிவாசலை இடித்துவிட வேண்டும் என்கின்ற கங்கணம் கொட்டி செயல்படக்கூடியவர்கள் தற்போது சாம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாஹி ஜமா மஸ்ஜித் அதை இடிப்பதற்கான முயற்சியில், அதை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதில் வியக்கத்தக்க ஆச்சரியப்படக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், இதற்கான காரணத்தை அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், 1526ஆம் ஆண்டு பாபர் இந்த சாம்பல் பகுதிக்கு ஆட்சி செய்யக்கூடிய வருகிறார், ஆட்சி அதிகாரத்தை பெறுகிறார். அதன் பிறகு 1927, 28களில் கோவிலை இடித்துவிட்டு பள்ளிவாசலை கட்டியதாக ஒரு பெரும் பொய்யை இவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் உண்மை என்னவென்று சொன்னால், தாரிக்கி சாம்பல் என்கின்ற ஒரு வரலாற்று புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகம் இந்த சாம்பல் நகரை பற்றி பல்வேறு வரலாற்று உண்மைகளை இது சொல்கிறது. இது என்ன சொல்கிறது என்று சொன்னால், 14ஆம் நூற்றாண்டில் ஃபிரோஸ் ஷா துக்ளக் என்கின்ற ஒரு மன்னர் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது ஆட்சி செய்யும் பொழுதே இங்கு பள்ளிவாசல் என்பது உருவாக்கப்பட்டு விட்டது.
அதன் பிறகு 15ஆம் நூற்றாண்டில் லோகி என்கின்ற மன்னர் ஆட்சிக்கு வருகின்றார். சிக்கந்தர் லோகி என்பவர் அங்கு பல ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கின்றார். அது 15ஆம் நூற்றாண்டில் அந்த ஆட்சி நடைபெறுகிறது. 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் 1526ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் பாபர் அந்த இடத்திற்கு ஆட்சி அதிகாரத்தை பெற்று ஆட்சிக்கு வருகிறார். அப்போது வரும் பொழுது அங்கு பள்ளிவாசல்கள் ஏற்கனவே இருந்தது. அந்த பள்ளிவாசலைத்தான் பாபர் புனரமைத்தார் என்று அந்த வரலாற்று செய்தி சொல்கிறது. இன்னும் கூடுதலாக என்ன தகவல் சொல்கிறது என்று சொன்னால், பாபர் முகலாய மன்னர், அவர்களுடைய கட்டடக்கலையே வித்தியாசமாக இருக்கும். அந்த கட்டடக்கலையோடு இப்போ இருக்கக்கூடிய இந்த சாஹி ஜமா மஸ்ஜித் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த கட்டட கலை நுணுக்கம் என்பது துக்ளக் காலத்து கலை நுணுக்கமாக இருக்கிறது. முகலாயர்களுடைய அந்த கட்டடை கலை நுணுக்கம் இதில் அணு அளவு கூட இல்லை என்றும் அந்த புத்தகம் கூறுகிறது. அப்ப இன்றைக்கு வரலாற்று உண்மைகள் சொல்கிறது, இது பாபர் வருவதற்கு முன்பாகவே 14ஆம் நூற்றாண்டுகளிலே இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட பள்ளிவாசலை பாபர் கட்டினார் என சொல்வதே மிகப்பெரிய பொய். பாபர் கோவிலை இடித்து கட்டினார் என்ற வதந்தியை பரப்புவதன் மூலம் மக்களிடத்தில் பிளவுகளை உண்டாக்கி அதன் மூலம் ஆதாயம் தேடுவதற்கும் இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசலை இடிப்பதற்கும் இன்றைக்கு பாசிச கும்பல் தயாராகிவிட்டது என்கின்ற கருத்தும் இன்றைக்கு எதிர்க்கட்சிகளாலும் நடுநிலையான மக்களாலும் இன்றைக்கு முன்வைக்கப்படுகிறது. அப்ப இன்றைக்கு இந்த பாசிச சிந்தனை கொண்டவர்கள் செய்த விளைவின் காரணமாகவும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியை வழங்கக்கூடிய மாண்புமிகு நீதிபதிகள் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட அந்த சட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காததன் விளைவாகவும் இன்றைக்கு வாரணாசி பள்ளிவாசலை தொடர்ந்து மதுரா பள்ளிவாசலை தொடர்ந்து சம்பல் பள்ளிவாசலில் இந்த வழக்கு இன்றைக்கு அப்பாவி 4 உயிர்களை பறித்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய வேதனைக்குரிய ஒரு நிகழ்வு என்று சொன்னால், இன்னைக்கு அந்த 4 நபர்களை இழந்த குடும்பங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எங்களுடைய பள்ளிவாசலை காக்க வேண்டும், எங்களுடைய பள்ளிவாசல் நிரந்தரமானது என்று கருத்தை சொல்ல வேண்டும் என சென்றவர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவியான மக்கள் காவல்துறையினால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் உடல் பரிசோதனையே மருத்துவமனைக்கு அனுப்பப்படாமல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் நீங்கள் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பவில்லை என கேட்கும் பொழுது அந்த குடும்பத்தார்கள் சொல்கிறார்கள், காவல்துறை தான் சுட்டு வீழ்த்தியது என சொன்னால் இந்த வழக்குகளை எங்களால் சந்திக்க முடியாது, எங்களை தொடர்ச்சியாக பல்வேறு இன்னல்களுக்கு அவர்கள் ஆளாக்குவார்கள். இன்றைக்கு என்னுடைய மகன் மரணித்து கிடக்கின்றான், இந்த மரணத்தில் பங்கேற்பதற்கு கூட பலதரப்பட்ட மக்கள் வராமல் இருக்கிறார்கள். காரணம், இதில் வந்தால் இவர்கள் வழக்குகளில் சேர்த்து நம்மையும் விசாரணைக்கு அழைத்து சென்று விடுவார்களோ என்கின்ற அச்சம் இன்றைக்கு இஸ்லாமிய மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது என்ற அந்த குடும்பத்தார்கள் சொல்கிறார்கள். அதை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு சாம்பல் மாவட்ட காவல்துறை நிர்வாகம் சுமார் 2700 நபர்கள் மீது இன்றைக்கு வழக்கை பதிவு செய்திருக்கிறது. இந்த கலவரத்திற்கு காரணமானவர்கள் என்று கூறி வழக்கை பதிவு செய்திருக்கிறது. விசாரணைக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். ட்ரோன் மூலம் யாரெல்லாம் கைது செய்யப்படுவார்கள் என்பதை நாங்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மாவட்ட காவல்துறை கூறியிருப்பது இன்றைக்கு அந்த மாவட்டம் ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் இருப்பதைத்தான் காட்டுகிறது. அப்ப நடுநிலையான மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 1991 வழிபாட்டு தல சட்டம் சொல்கிறது. இந்த சட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். பாபர் மசூதிக்கு பிறகு இந்த சட்டம் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் சமூக நல்லிணக்கம் ஏற்படும், அமைதி நிலவும், அவரவர்களுடைய ஆலயங்கள் பாதுகாக்கப்படும், மத நல்லிணக்கத்தோடு மக்கள் வாழ்வார்கள் என்று அந்த சட்டம் சொல்கிறது. அந்த சட்டத்தை அலட்சியப்படுத்ததன் விளைவாக இன்றைக்கு 4 அப்பாவி உயிர்கள் பலியாகி இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்களையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் பேர் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கி இருக்கிறது. இதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மிக கடுமையாக கண்டிக்கிறது. சுட்டுக் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். இதில் அநீதி இழைக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். யூபியில் தொடர்ந்து சிறுபான்மையினர்களை அடக்கக்கூடிய, சிறுபான்மையினர்களை ஒடுக்கக்கூடிய பல்வேறு அடக்குமுறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல நூறு அப்பாவி இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், தலித்துகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உத்தரப்பிரதேச அரசாங்கம் இன்னும் ஆட்சியில் இருக்க வேண்டுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொண்டு, நடுநிலையான மக்கள் இது போன்ற பாசிச சிந்தனை கொண்டவர்களுக்கு, இணக்கமாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பிரிவினை உண்டாக்கக்கூடியவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.